வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம் அருமையாக இருக்குது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் ஒற்றுமையாக இருக்காங்க. அதாவது முஸ்லீம் நோன்பு இருக்கும்போது அந்த தர்காவில் கஞ்சி தருவாங்க. அதை மோஸ்ட்லி தமிழர்கள் தான் போய் வாங்குவாங்க. நல்லா அருமையாக இருக்கும் கஞ்சி. அவங்க நோன்பு இருந்த கஞ்சியை எல்லாருக்கும் நமக்கு தான் முதன்மை கொடுத்து கொடுப்பாங்க அந்த தர்காவில். அது மட்டும் இல்லை, கிறிஸ்துவ கோயிலில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு நமக்கு வந்து போனோம்னா, அங்கே கோயிலுக்கு போனோம்னா நமக்கு கேக்கெலாம் கொடுப்பாங்க. சில விசேஷ நாட்களில் பிரியாணி போடுவாங்க. நமக்கு தான் முதன்மையாக அந்த பிரியாணியை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்துக்கள் கோயிலுக்கும் முஸ்லீம் வராங்க, அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவர் வராங்க. என்ன எந்த பிரச்சனையும் கிடையாது. திருப்பதி கோயில் பாருங்கள், எல்லாமே போவாங்க. சபரிமலைக்கு எல்லாமே மாலை போட்டு போகிறாங்க. அதாவது மக்களுக்குள் மத வேற்றுமை கிடையவே தமிழ்நாட்டில் கிடையாதுங்க. மத வேற்றுமை தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. இது மத வேற்றுமை யாருக்கு உருவாகுது அப்படின்னா, சில மனிதர்கள் மனதில் உருவாகுது. அந்த மனிதர்கள் யாருன்னா, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக அரசியல் நடத்தி வரும் அரசியல் பிரமுகர்கள் மனதில் தான் உருவாகுது. அதாவது எப்படின்னா, அவங்க இப்படி நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னா, நம்ம ஓட்டு போட்ட இல்லையா, நம்ம ஓட்டு போட்டோம் இல்லையா, அவங்க நமக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்க அந்த மறந்துடுவாங்க. அன்னன்னைக்கு நடக்கிற சுய வாழ்க்கையிலே போயிடுவாங்க. அதனால் அரசியல் என்ற சங்கிலி என்ன, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவரை நெருங்கும் வரை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் மக்கள் என்றைக்குமே ஒத்துமையாக தான் இருக்காங்க. இது நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னா பார்க்கலாம் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியும். அதனால் அரசியலே தமிழ்நாட்டில் மட்டும் நீ ஒதுங்கி நில்லு, சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து இவங்க ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க. எந்த காலத்துலேயும் வேற்றுமை ஏற்பட வாய்ப்பில்லை என்று சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது கருத்தை தெரிவிக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.